யாழ் வேலணையை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி தருமபுரத்தை நிரந்தர வசிப்பிடமாகவும் கொண்ட சாரதாம்பாள் புஸ்பராசா அவர்கள் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைபதம் எய்தினார். அன்னார் காலஞ்சென்ற முத்துக்குமார் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்ற செல்லையா அன்னமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற புஸ்பராசா அவர்களின் அன்பு மனைவியும், காலஞ்சென்ற கிருஷ்ணகுமாரி சந்திரமௌலீசன் புஷ்பராணி, காலஞ்சென்ற உதயகுமார் ஆனந்தரூபி கல்யாணி ஆகியோரின் அன்பு தாயாரும், சுப்பிரமணியம், காலஞ்சென்ற ஜெயந்திமாலா ராசரத்னம் புஷ்பகலா திருஞானமூர்த்தி கோடீஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அஜந்தன் பிரியங்கன் அனோஜன் ஜனனி குமணன் சங்கவி ஆராதனா அகரன் பாவரசன் அன்பரசன் ரதினி சுபாங்கனி அபிநயன் சுரபி ஆரஜன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று முற்பகல் பத்து மணியளவில் அவரது இல்லத்தில் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து தர்மபுரம் இந்து மயானத்தில் பூத உடல தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் சந்திரன் ஏழு ஏழு ஒன்று ஐந்து மூன்று எட்டு ஒன்று ஏழு மூன்று, பேரன் அனோஜன் ஏழு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஐந்து, பேத்தி சுபாங்கி ஏழு ஆறு நான்கு ஆறு ஒன்று ஆறு மூன்று மூன்று ஆறு, மருமகன் ராசரத்தினம் ஒன்று ஆறு ஒன்று மூன்று மூன்று ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று, மகள் புஷ்பராணி ஒன்று ஆறு ஒன்று மூன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு ஒன்பது ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.